இலங்கை தொடர்பில் ஜெனீவாவில் சமர்ப்பிக்கப்பட்ட அறிக்கை. லயன் தொடர் குடியிருப்பில் தீப்பரவல், நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிப்பு. விமானப்படையின் புதிய தலைமை தளபதி நியமனம். கடலில் மிதந்து வந்த பொருளை திறந்து பார்க்க முற்பட்ட இளைஞருக்கு நேர்ந்த கதி. இலங்கை தொடர்பில் ஐக்கிய ராச்சியம் தலைமையிலான பல நாடுகள் கூட்டாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளன. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் ஐம்பத்தி எட்டாவது அமர்வுடன் இணைந்ததாக குறித்த அறிக்கை நேற்று சமர்ப்பிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஐக்கிய ராச்சியத்துடன் கனடா, மலாவி, மொண்டினிக்ரோ மற்றும் வடக்கு மாசிடோனியா ஆகிய நாடுகள் இணைந்து இந்த வாய்மொழி அறிக்கையை சமர்ப்பித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு நடைபெற்ற அமைதியான தேர்தல்கள் தொடர்பாகவும் தற்போதைய அரசாங்கத்தின் செயல்பாடுகள் தொடர்பாகவும் இந்த அறிக்கையில் மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. நிலங்களை மீள ஒப்படைத்தல், நல்லிணக்கத்தை ஏற்படுத்தல், வீதி தடைகளை அகற்றுதல் மற்றும் வடக்கு கிழக்கு சமூகத்துக்கு கடந்த காலத்தை நினைவு கூர்ந்து நினைவேந்தல் நிகழ்வுகளை நடாத்த அனுமதி வழங்குவதற்காக அரசாங்கம் எடுத்துள்ள நடவடிக்கைகள் தொடர்பாகவும் அங்கு பாராட்டு தெரிவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை திருத்துவதற்கு அரசாங்கம் மேற்கொள்ளும் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு வழங்கப்படுவதுடன் அந்த சட்டங்கள் சர்வதேச கடமைகளுக்கு இணங்க நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. இதற்கிடையில் ஜெனீவாவில் நடைபெறும் மனித உரிமைகள் பேரவை அமர்வுக்கு அரசாங்க தரப்பில் இருந்து வாய்மொழி அறிக்கை ஒன்றும் நேற்றைய தினம் சமர்ப்பிக்கப்பட்டது. தற்போதைய அரசாங்கம் இலங்கையில் புதிய அரசியல் பண்பாடு மற்றும் பொருளாதார சமூக வளர்ச்சியை ஏற்படுத்துவதற்காக மேற்கொள்ளப்படும் நடவடிக்கைகள் தொடர்பில் குறித்த அறிக்கையில் விரிவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அனைத்து குடிமக்களின் ஜனநாயகம் மற்றும் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உறுதி பூண்டுள்ளதாக அந்த அறிக்கையில் மேலும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஹட்டன் செனன் தோட்டத்துக்கு சொந்தமான கே என் பிரிவில் உள்ள லயன் தொடர் குடியிருப்பில் நேற்று திங்கட்கிழமை இரவு ஏற்பட்ட தீ விபத்தில் நூறுக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் சுமார் பன்னிரண்டு வீடுகள் முற்றாக எரிந்து நாசமாகியுள்ளதுடன் பதினான்கு வீடுகள் பகுதியளவில் எரிந்துள்ளதாக ஹட்டன் போலீசார் தெரிவித்தனர். எவ்வாறாயினும் இந்த தீ விபத்தில் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை எனவும் மின்கசிவே தீ விபத்துக்கு காரணம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் உடைமைகள் தீயில் எரிந்து நாசமாகியுள்ளதுடன் பொதுமக்களும் ஹட்டன் போலீசாரும் இணைந்து தீயை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தனர். பாதிக்கப்பட்ட மக்கள் செனன் தமிழ் வித்தியாலயத்தில் தற்காலிகமாக தங்க வைக்கப்பட்டுள்ளதோடு சம்பவம் தொடர்பாக மேலதிக விசாரணைகளை ஹட்டன் போலீசார் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை விமானப்படையின் புதிய தலைமை தளபதியாக air vice marshal Lasith Sumanaweera நியமிக்கப்பட்டுள்ளார். இன்று முதல் அமலுக்கு வரும் வகையில் குறித்த நியமனம் வழங்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. தற்போது விமானப்படை நடவடிக்கைகளுக்கான பணிப்பாளர் நாயகமாக பணியாற்றும் air vice marshal Lasith Sumanaweera ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஓராம் ஆண்டு இலங்கை விமானப்படையில் இணைந்தார். இலங்கை விமானப்படையின் தலைமை அதிகாரியாக பணியாற்றிய air vice marshal Sampath Wickramaratne நேற்று சேவையிலிருந்து ஓய்வு பெற்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஆரையம்பதி கடற்பகுதியில் பொருள் ஒன்று மிதந்து வந்துள்ளது. மிதந்து வந்த பொருளை திறந்து பார்க்க முற்பட்ட போது இடம்பெற்ற வெடிச்சம்பவத்தில் இளைஞர் ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். நேற்று மாலை இடம்பெற்ற இந்த சம்பவத்தில் ஆரையம்பதி திருநொச்சிக்கேணி பகுதியை சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய வரதராயன் எனும் இளைஞனை படுகாயமடைந்துள்ளார். இவர் ஆரையம்பதி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைகளுக்காக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளார். நான்கு இளைஞர்கள் கடலில் குளித்துக் கொண்டிருந்த போது குறித்த பொருள் கடலில் மிதந்து வந்த நிலையில் அதனை திறக்க முற்பட்ட போதே வெடிப்பு சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற இடத்துக்கு சென்ற போலீசார் மற்றும் இராணுவத்தினர் இது தொடர்பான விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முற்பகுதியில் இலங்கைக்கு விஜயம் ஒன்று மேற்கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ஏப்ரல் நான்காம் திகதி இலங்கை வரும் பிரதமர் மோடி ஆறாம் திகதி வரை நாட்டில் தங்கியிருப்பார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர் நாட்டில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் உட்பட்டோரை சந்திக்க உள்ளார். மேலும் சம்பூருக்கு மின் திட்டம் ஒன்றை ஆரம்பித்து வைக்க உள்ளார். அதேபோல அனுராதபுரம் ஸ்ரீ மகாபோதிக்கு சென்று வழிபாடுகளிலும் ஈடுபட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பிரதமரின் வருகையொட்டி நாட்டில் விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாகவும் இதற்காக இந்தியாவிலிருந்து உயர்மட்ட பாதுகாப்பு குழு ஒன்று நாட்டிற்கு வந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக ஜனாதிபதியாக பதவியேற்ற பின்னர் அனுரகுமார திசாநாயக்க முதல் வெளிநாட்டு பயணமாக கடந்த ஆண்டு இறுதி பகுதியில் இந்தியா சென்றிருந்தார். இதன்போது பிரதமர் மோடி உள்ளிட்ட உயர்மட்ட தலைவர்களை சந்தித்திருந்த ஜனாதிபதி அனுரகுமார பிரதமர் மோடியை இலங்கை வருமாறு அழைப்பு விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.